கையும் படக்கூடாது, தலையும் படக்கூடாது.
ஆனா ரெண்டும் சரிக்கு சரியா அவளோட பாயிறாங்க. நான் நினைச்சேன் முடி வச்சிருக்கவும் ரெண்டு டான்ஸா இருக்குமோன்னு பார்த்தா ரெண்டும் பப்புனா இருக்குமோ.
பொம்பளை சார்.
பொம்பளையா?
ஆ, நீ அங்கதான் பேச, உங்க கிளம்பிட்டியா?
எனக்கு தெரியும்
அதாவது ஆண்களுக்கு நிகரா பெண்கள் ஆடுறேன்.
நீ தாண்டா வீர பெண்மணி. அவனை இரும்பு கரம் கொண்டு அடக்குடா.
ஆட முடியலடா.
சிரிக்காம அழுகிறியா?
ஏ கையும் படாம தலையும் படாம நடிக்கணும் மாத்தா.
ஆட்ரா, இதென்ன பிரமாட்டே தங்கராஜ், இதெல்லாம் ஒரு பல்ட்டியா? டார்லிங், நீ கொட்டகை மேல ஏறி அங்கிருந்து ஆடுறா பல்ட்டி.
ஏய் பேசாம இரு. ஆ அதேதான்.
அதே அதே. மிஸ்டர் பவதாரணி, இன்னையிலிருந்து நீங்க எனக்கு சகோதரி வேணும்.
ஏப்பா
ஆத்தாடி பெரட்டி அடிச்சா நான் நம்மளால தாங்க முடியாதா சாமி?
நீ எதுக்குடா முத ராத்திரிக்கு போற? முத ராத்திரிக்கு நான் போறேன்டா.
அப்படி சொல்ற சால. ஏய்
நம்ம சகலதான ஒரு காலத்துல
வந்ததுலேருந்து நொட்டு நொட்டு நொட்டிட்டு சகோதரிங்கிறேன் பாரு.
அட அப்பா,
பங்கு அடிச்சேண்டி பான்பீடா போட்டேண்டி சிங்கிள் டபுளாச்சு சிவப்பெல்லாம் வெளுப்பாச்சு டக்கர் அடிக்குதடி டாப்புல போகுதடி நிக்கிறேனா ஒண்ணுமே புரியலடி. வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறையிலே புத்தி கொஞ்சம் மாறுதடி.
வெத்தலைய பொட்டண்டி சக்தி சொன்ன ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறையிலே புத்தி கொஞ்சம் மறுதடி.
உன்னை ஒற்றை அடிக்கவா சொன்னா? சரிப்பா, பிரே அடிச்சுக்குவோம். ஓகே.
இப்பதான்டா நீ உண்மையான முத்துவேல் சிசியன். அடிச்சா வர்றா சோல்ட்டி ரிவல்ஸ். அடா வாமா, ஒரு பச்சை போய் ஆடுறேன், என்னடா குளத்தை தூக்கிட்டு வர்றான்?
ஆடி மாச காத்தடிக்க வாடி புள்ள
ஆடி மாச கத்தடிக்க
வாடி புள்ள சித்தனைக்க.
அடிமானே மாங்குயிலே. அடி ஆடி மாச கத்தடிக்க வாடி புள்ள செத்தனுக்கு மானே மாங்குயிலே
ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே அடி நான் தான்
மாங்குயிலே.
ஏ காஞ்ச மாடு போல கம்புலதா நம்மளை இருந்தா போல பட கம்புலதான் புடவைய கட்டிக்கிற ஆடி மாச
காஞ்சா மாடு கம்புள்ளதான் ஆடி மாத்த கத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனுக்கு மானே மாங்குயிலே.
நான் தான் குயிலே. எம்மா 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 எம்மம்மோ
எம்மா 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 எம்மாமோ.
எம்மா எம்மா எம்மா.
நான் வந்த இடமும் சரியில்லை, வாச்ச இடமும் சரியில்லை.
எங்கடா என் பப்புனுக்கார நாயி? ஏண்டா டே பார்த்தேடா என் தங்கச்சிய?
ஏய் இப்ப பாருடா பாப்பா என்ன நக்க போகுது.
ஆடுறா என் தங்கச்சி மாதிரி.
அப்படியா? உனக்காண்டியே நான் ஆடா விடுவேனா? விடவே மாட்டேன்.
தம்பி போட்டின்னு வந்துருச்சு.
சரி
நீ 1000 தான் இருந்தாலும் எங்க அண்ணன் மேன்.
சரிப்பா.
ஒரு டான்சர்ட்ட என்னைக்கு நீ தோத்து போறியோ அன்னைக்கே மேடையில நானுக்கிட்டு செத்துறணும்டா.
நான் என்ன மயித்துக்கடை சாகிறேன்? நான் சாக என் சம்பளத்தை நீ நொட்டிட்டு போத்துக்க.
ஓகே ஓகே விடு.
ஒழுக்கமா இருக்கணும் மச்சே.
யாரை போட்டு
அதனால அடுத்த ஓடி எப்படி தந்துடா? நான் இப்ப என்ன வாட போறேன் தெரியுமா சித்தப்பா? இவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா.
ஊரோரம் ஊரோரம் தண்ணிக்கு வந்தா,
என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல.
இவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா,
வேற மாதிரி தெரியுதுடா.
இவ ஊரோர ஒருனுக்கு தண்ணிக்கு வந்தா
ஊரோரம்
இவ்வளோ ஆடுறான், ஒரு 10 ரூபா கொடுக்க மாட்டேங்கிறதுகளப்பா.
இந்த வசூல் பண்ணிட்டல்ல.
ஏய் போயாங்கிட்டு.
கிளம்பிட்டா இல்ல?
இவ ஊரோரம், இவ ஊரோரம் அங்கே வந்தா.
இவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா.
ஏதாவது தாண்டா வாசிக்கிறது.
நல்ல வேலை ராமாசுக்கு போயிருச்சு.
என்ன அங்க மட்டும் 200 ரூபா சும்மா உட்காந்துருக்கா?
அவர் ஆம்பளை ஆளுமா பாடி மனசை கவர்றாரு.
அடி பாவி,
இல்ல சும்மா உட்காந்துருக்க வழுக்க மண்டைக்கு எதுக்கு 200 ரூபா?
உன்னை வழுக்கு வழுக்க
ஏன் என்ன பண்ணுவ?
வாய்ப்பு இல்லை.
சரி,
சக்தி மாமா சார்பா அன்பளிப்புகள். அப்படியே பல்ல கட்டிட்டே போகுமா.
இசைக்கலைஞர்களையும் பபுன் டான்ஸ் அவர்களையும் பாராட்டி பாவசத்துக்குரிய அன்பு ஒருவர் சக்தி அவர்கள் எல்லா பேருக்குமே அன்பளித்து பெற்ற அன்பு உள்ளத்திற்கு எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி.
200 ரூபா கொடுக்கும் சைஸா மாமான்றா வர்றா.
இல்லப்பா அண்ணன், அன்பு அண்ணன் சக்தி அண்ணன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவ ஊரோரம்
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா
ஐயோ நாசமத்து போறவனே மிஸ் பண்ணிட்டானே இன்னைக்கும். குதிரையா கடிச்சு வச்சுட்டுமா டப்புன்னு.
அப்படியா?
ஏடா ஏடா தித்திலிப்பு.
முட்டை போட்டு பெட்டை கோழியே சேவலுடன் போராட்டமா, கட்டி போடு கட்டில் பார்வையில் நித்தம் என்ன ஆகாதம்மா, தப்பான தாளங்கள் போடாதே, தப்பான தாளங்கள் போடாதே, உப்புக்கள் வைரக்கள் ஆகாதே, நான் ஒரு நாட்டிய தாரகை பூமாலை ஒரு பாவையாகுமா.
பூமாலை.
வார்த்தையில பவதாரணி, என் மகன் தங்கராஜ் சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சுத்தினானா?
அக்னியா அந்த மாதிரி நான் சுத்தணுமா?
அம்மா ஆமா தங்கச்சி,
அட தங்கச்சியா?
நீங்க எப்ப அந்த பல்ட்டிக்கு அடிச்சீங்களோ அதோட நீங்க தங்கச்சி ஆயிட்டீங்க.
ஏன் என்ன காரணம்?
ஆஹா, இந்த மாதிரி நீ என்ன தூக்கி போட்டு அடிச்சீங்கன்னா
கணவனை கண் கண்ட தெய்வம்னு வாழுவே.
நடிப்பா அப்படியே.
என்ன ராமதாஸ் கூட எனக்கு கிடைக்காது போய.
ரொம்ப போயிடாத, கருணாக்கு காரி வாய் பூரா நாக்கு பாரு, மாட்டிடுவேன்.
ஐயோ
அப்படியே வழுக்க பொழந்து போகும்.
குழந்தை கிடக்கா.
முட்டை முட்டை போடும் பெட்டை கோழியே.
பூமாலை
டேய் ஆள்றி என்ன நடிக்கிற? காலையில ஊர் காசு உன் புருஷன் காசு சும்மா வருமா? ஆடுறி
ஆறு கிறுக்கு முண்டை.
அப்படி கேடுறா வக்கப்.
நான் ஆடிட்டேன்னா ரெண்டு முண்டை நாக்கு நான்கு தொங்குறியடா.
ஏய், நாங்க ரெண்டு பேரும் முண்டை மாற முடியும்.
டேய் நான் எதுக்குடா?
ரூமுக்குடா.
ஓகே
பூமாலை. ரொம்ப கிளாப்ஸ் கம்மியா இருக்கு.
ராமதாசமா அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறாங்கன்னு அர்த்தம்.
கல்யாணமா?
ஆமா.
வாசிக்கவா?
எப்ப வாசி கட்டி மேல கட்டி மேல.
ஏய், அது சாவு கடிக்கிறதுப்பா.
ஏய், கல்யாணம்னு சொல்றப்ப அவசரமா அடிக்கிறியே, புள்ள தங்க மாட்டான் அந்த புள்ள வயித்துல.
டேய் இதாடா பெசலைட்டா, இத விட ஒண்ணு இருக்கு, இங்க பாரு.
ஆ
என்ன விளங்காதவே உன்ன நீதாண்டா ஆல்ரவுண்டு, நீதாண்டா ஆல்ரவுண்டு.
நீ தான்டா டிரைவரு.
உன்னைய கூட்டி வந்ததுக்கு நல்லா வேலை பார்த்துட்டேன். இருங்க வா, இருங்க.
ஆ
பாப்பா நல்லா தான் மனுச்சு. கண்ணே பவதாரணி
கம் here.
Come care வா, உனக்கு மாமா இடியாப்பம் வச்சிருக்கேன். கண்ணை என் கரிச காட்டு பூவே, கருவாட்டு மண்டையே சுடுகாட்டு மண்டையே.
பெரிய ஹரிச்சந்திரன் செப்பு போட்டுதான் வருவா.
ஏய் darling, I want to marry you.
சொல்லுங்க. அப்படின்னா
நோத்தால பொண்ணு வாக்கறவா?
உங்க ஆத்தால எங்க அப்பையும் கட்டி
தம்பி தங்கராஜ்,
ஓ எட்டு சித்தப்பா.
ஏ கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்டா.
அவ ஒரு களவாணி முண்டை, நீ ஒரு திருட்டு முண்டை. கண்ணை ஒப்படைக்கிறானா?
நீ ஒரு முல்லை மாதிரி முண்டை.
அப்படி கேள்றா நீங்க.
மொல்ல மாதிரிய பெத்தெடுத்தது பெரிய மொல்ல மாதிரி தானே கண்ணு.
எங்கள் இருவரையும் பாராட்டி எங்களுக்காக கைதட்டி உற்சாகப்படுத்தி அன்பு தாய்மார்களுக்கும் அன்பு பெரியவர்களுக்கும் ரொம்ப நன்றிப்பா. நன்றி நன்றி கடந்த வணக்கம். அந்த ஒத்தண்ணே கைதட்டுற நன்றிண்ணே. சொல்லுங்க.
அதனால என்னுடைய காதலோட எடுத்து ஓதவா உனக்காண்டி. என்னுடைய காதல் எப்படி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வால்யூம் வச்சு லைட்டாக எக்கோ வச்சுக்கோங்க.
மிஸ்டு கால் விட்டுருக்காண்டா,
ஆள் நல்லா இருக்குப்பா பின்னாடி இருந்து பார்க்கறதுக்கு.
உள்ள மாதிரி மிஸ்டு கால் விட்டுருக்காண்டா.
அப்படியா? நல்லா சந்தோஷமா இருக்காண்டா.
ஆமாடா, உள்ள போய் தம்பிட்டுறா.
ஆஹா, பட்டு கண்ணம் தொட்டு கொள்ளே ஒட்டி கொள்ளும், ஒட்டி கொண்டு கட்டிக்கொள்ளே உள்ளம் துள்ளும். பட்டு கண்ணம் தொட்டு கொள்ளே ஒட்டி கொள்ளும், ஒட்டி கொண்டு கட்டிக்கொள்ளே உள்ளம் துள்ளும். தென்றல் வந்து உன்னை கண்டு மெல்ல மெல்ல ராகம் ஒன்று பாடுதம்மா. பட்டு கண்ணம் தொட்டுக்கொள்ளே ஒட்டிக்கொள்ளும், ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ளே உள்ளம் துள்ளும். நீல நதிக்கரை ஓரத்தில் நின்றிருந்தேன் ஒரு நாள், உந்தன் பூவிதழ் ஓரத்தில் தன்னை மறந்திருந்தேன் பல நாள். வானத்து மீன்களை மேகம் மறைத்தது போல் தினமும் உந்தன் மோகத்தை நாணத்தை மூடி மறைத்திருந்தேன். மனதில் நாணம் யாவும் நூலாடை, நானே உந்தன் புது மேலாடை. மங்கை இவள் அங்கங்களில் உங்கள் கரம் படங்களாம் நாடகமே. ஓ பட்டு கண்ணம் தொட்டுக்கொள்ளே ஒட்டிக்கொள்ளும், ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ளே உள்ளம் துள்ளும்.
ஹலோ,
கற்பனை கொஞ்சிடும் காவடி சந்தங்களில் குயிலே உந்தன் காவிய குயிலை பார்த்து எழுதியதோ கனியே. புன்னகை சிந்திடும் பூந்தமிழ் ஓவியமே குயிலே உந்தன் பூவுடல் பார்த்த பின் சிற்பம் வடித்தனரோ தனியே. ஆசை தீயை தூண்டாதே, போதை பூவை இங்கு தூவாதே.
அந்தியிலே வெள்ளி நிலா அள்ளி தரும் சுகங்களே ஆயிரமே. ஓ, பட்டு கண்ணும் தொட்டுக்கொள்ளு ஒட்டிக்கொள்ளும், ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ளு உள்ளம் துள்ளும். திண்டல் வந்து உன்னை கண்டு மெல்ல மெல்ல ராகம் ஒன்று பாடுதம்மா. பட்டு கண்ணும் தொட்டுக்கொள்ளு ஒட்டிக்கொள்ளும், ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ளு உள்ளம் துள்ளும்.
ஏ இந்த பாடல் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பாடுற பாட்டு. அன்பு தம்பி அதாவது லேடிஸ் வாய்ஸு ஜென்ஸ் வாய்ஸ் இருக்கு, பேஸு டாப்புன்னு ரெண்டையும் பாடணும். அன்பு தம்பி அவர்களுக்கு சிறந்த பாராட்டுகள் மற்றும் நன்றி. சிறப்பு தம்பி.
நன்றி நன்றி. அப்படி வாத்தியம் வந்தா எந்த பாட்டிலும் தைரியமா பாடலாம். நன்றி நன்றி உங்களுக்கு.
என்ன என்னைய கேட்குற அப்படி?
இது வேற.
ஏ வண்டியில வரும்போது என்னை வைய இருக்கட்டும்.
சரி சரி சொல்லுங்க பாப்போம்.
தாங்களை பார்த்தவுடன் எனக்கு வந்து விட்டு
அப்படியா? சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லவா?
ம்
என்ன எக்கோ வச்சுக்கேன்.
ஓகே சொல்லுங்க உங்க காதல.
ஹலோ. ஆ
கொடியிலே மல்லிகைப்பூ
மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம்,
நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே.
மனசு தடுமாறும் அது நினைச்சா நேரமாறும்.
மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தட போடும்.
நித்தோ நித்தோ நினைப்பு நெஞ்சு குனி பாயோ.
மாடு ரெண்டு பாதம் ஒண்ணு வண்டி எங்கே சேரும்.
பொத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி புட்டா வம்பு இல்ல.
தெம்பு இல்லை, இந்த துன்பம் யாராலே.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மாணி கொடுக்கவா
தொடுக்கவா தவிக்கிறேன் நானே.
பறக்கும் திசை இது, இத பறவ அறியாது.
உலகம் புரியாது, இத உலகம் அறியாது.
பாதையில முளைச்சு பார்த்தவங்க யாரு?
அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு நூறு.
காலவரும் வேலையில
காத்திருப்பேன் பொன்மையிலே,
செய்தி வரும் உண்மையில
செய்தி சொல்வி கண்ணாலே.
கொடியிலே மல்லிகைப்பூ
மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தோண்டுதே பவள மல்லி. நக்கற போடா.
நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நான்.
நன்றி நன்றி. இருக்கட்டும். இருந்தாலும் தாய்மார்கள் மாதவி குரூப்ஸ் அவர்கள் சார்பாக மாதவி குரூப்ஸ் அப்படி ஒரு குரூப் நீங்கள் இனிமேல் பவதாரணி குரூப்னு மாற்றிக்கங்க. மாதவி குரூப் சார்பாக ரூபாய் 201 அன்பளிப்பாக வரி வழங்கி அன்பு தாய்மார்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம். இந்த இருக்க இந்த இங்கிட்டு உள்ள தாய்மார்கள்லாம் கொடுக்கலாம். காசு எடுத்துகிட்டு வரலையா?
போதும் போதும், காலையில் பார்த்துக்கலாம்.
இந்த கழுத்தில் கிடக்கிறது காதில் கிடக்கிறத கூட அவுத்து கொடுத்துருப்பாங்க.
காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி கொடுங்க.
7ஆம் நம்பராக கொடுங்க.
அது பிஞ்ச செருப்பா எடுத்தாங்க.
காசு இல்லை செருப்பு இல்லையா உங்கள் புருஷங்களை அனுப்பி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
பாசத்துக்குரிய அன்பு உள்ளம்.